ஓம் சரவணபவ. வாழ்க்கையை மணக்க வைக்கக்கூடிய அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துட்டு வரோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாகம் 51, பாடல் சுவாமிமலை திருப்புகழ் 221ல இருந்து 225 வரைக்கும். பாடல் 221. தெருவினில் நடவா மடவார் திரண்டு ஒருக்கும் வசையாலே தினகரனென வேளையிலே சிவந்து உதிக்கும் மதியாலே பொருசிலை வளையா இளையா மதன் தொடுக்குங் கணையாலே புளகித முலையாள் அளையா மனஞ் சலித்தும் விடலாமோ ஒரு மலையிரு கூறெழவே உரம் புகுத்தும் வடிவேலா ஒளிவளர் திருவேரகமே உகந்து நிற்கும் முருகோனே அருமறை தமிழ்நூல் அடைவே தெரிந்துரைக்கும் புலவோனே அரியரி பிரமாதியர் கால் விளங்க அவிழ்க்கும் பெருமாளே. பாடலின் பொருள்: தெருக்களில் உல்லாசமாக நடக்கும் பெண்கள் ஒன்று சேர்ந்து வம்பு பேசும் வசை மொழிகளாலும் சூரியனுக்கு ஒப்பான ஒளியுடனும் வெப்பத்துடனும் கடலில் சிவந்த நிறத்துடன் உதிக்கும் சந்திரனாலும் காம போருக்குரிய கரும்பு வில்லை வளைத்து சளைக்காமல் மன்மதன் எய்கின்ற மலர் அம்புகளினாலும் விரகதாபத்தால் விம்மும் மார்பினளாகிய என்னை அலையுமாறும் உள்ளம் உடைந்து கலங்குமாறும் நீ விடுதல் முறையாகுமோ? மாயையில் ஒப்பற்ற கிரௌஞ்ச மலை இரண்டாக பிளவுபடும்படியும் தாரகாசுரன் மார்பில் புகும்படியும் செலுத்திய கூர்வேலை உடையவனே, பேரொளி பெற்று விளங்கும் சுவாமிமலை என்னுள் என்னும் திருத்தலத்தில் மகிழ்ச்சியோடு எழுந்தருளியிருக்கும் முருகனே, அருமையான வேதங்களையும் தமிழ் நூல்களையும் முழுமையாக கேட்பவரின் தரம் அறிந்து விரித்து உரைத்தருளும் ஞான பண்டிதா, இந்திரன் திருமால் பிரம்மா முதலிய தேவர்களின் காலில் பூட்டிய விலங்கினை தகர்த்தெறிந்த பெருமாளே. பாடல் 222. நாசர் தங்கடை யதனில் விரவி நான் மெத்த நொந்து தடுமாறி ஞானமுங் கெட அடைய வழுவி ஆழத்து அழுந்தி மெலியாதே மாசகந்தொழு முனது புகழின் ஓர் சொற் பகர்ந்து சுகமேவி மாமணங் கமழு மிரு கமல பாதத்தை நின்று பணிவேனோ வாசகம் புகழ ஒரு பரமர் தாம் மெச்சுகின்ற குருநாதா வாசவன் தரு திருவை ஒரு தெய்வானைக்கு இரங்கு மணவாளா கீசகஞ் சுரர் தருவு மகிழுமா வத்தி சந்து புடைசூழும் கேசவன் பரவுகுரு மலையில் யோகத்தமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள்: கேடு செய்யும் கீழ் மக்களின் இருப்பிடங்களுக்கு சென்று அவர்களுடன் கலந்து அதனால் மிகவும் நொந்து போய் தடுமாற்றம் அடைந்து சுய அறிவும் கெட்டு போய் முழுவதுமாக தவறான வழியில் விழுந்து ஆழமாக தீய நெறியில் அழுந்தி நான் மெலிவுறாமல் இந்த சிறந்த உலகமே போற்றும் உனது புகழின் ஒரு சொல்லளவு பகுதியாவது சொல்லி அதனால் சுகமடைந்து நறுமணம் வீசும் உன் இரண்டு தாமரை பாதங்களை மனம் ஒருமுகப்பட்டு நின்று வணங்க மாட்டேனோ? உபதேச மொழியை நீ கூற ஒப்பற்ற சிவபிரான் மெச்சி புகழ்ந்த குருநாதனே, இந்திரன் வளர்த்தளித்த லக்ஷ்மியின் அம்சமாகும் ஒப்பில்லா தேவயானைக்கு இறங்கி மணம் புரிந்தவனே, மூங்கில் கற்பகமரம் மகிழமரம் மாமரம் அத்திமரம் சந்தன மரம் இவையெல்லாம் சுற்றிலும் சூழ்ந்துள்ள திருமாலை போற்றி புகழும் சுவாமி மலையில் உபதேச குருவாக யோக நிலையில் அமர்ந்த பெருமாளே. பாடல் 223. நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாளாறு நாலு பற்று வகையான நாளாறும் ஆகமத்தின் நூலாய ஞான முத்தி நாடோறு நானுரைத்த நெறியாக நீ வேறெனா திருக்க நான் வேறெனாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூற நீடு ஆர் சடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காணெனா ஆவணை சொல் அருள்வாயே. சேவேறும் ஈசர் சுற்ற மாஞான போத புத்தி சீராகவே யுரைத்த குருநாதா, தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாழ வெட்டு தீரா குகா குரத்தி மணவாளா, காவேரி நேர்வடக்கிலே வாவி பூமணத்த கா ஆர் சுவாமி வெற்பின் முருகோனே, கார்போலு மேனி பெற்ற மாக்காழி வாளை சத்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. பாடலின் பொருள்: நாவினிலிருந்து வெளிப்படும் பாமலர்களின் நறுமணம் கமழும் பாத தாமரைகளையே நினைத்து நாளை ஆறால் பெருக்கி வந்த 24 நான்கும் சேர்ந்த 28 சிவ சம்பந்தத்தை உடையதும் சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற நான்கு பாதங்கள் பொருந்தினவாயும் உள்ள சிவகாம நூல்களில் கூறப்பட்டுள்ள ஞான முத்தி நெறியே நாள்தோறும் நான் அனுஷ்டிக்கும் நெறியாகவும் நீ வேறு என்றில்லாமல் நான் வேறு என்றில்லாமல் ஜீவாத்மாவாகவும் பரமாத்மாவாகவும் ஒன்றுபட்ட நிலையில் நேர்பட்டு வாழ்வதற்கு உன் கிருபை பெருகி பெருமை பொருந்திய ஆறு ஆதாரங்களையும் கடந்து பெரிய பொருட்களெல்லாம் பெரிய பொருளான சிவத்தை நீ காண்பாயாக என்று அந்த ஐக்கிய வசனத்தை உபதேசித்து அருள்வாயாக. நந்தியின் மீது ஏறுகின்ற ஈசராம் சிவனார் உன்னை வலம் வர சிறந்த ஞான உபதேசத்தை செம்மையாகவே சொன்ன குருநாதனே, பகைவர்களாம் தேவர்களின் நாட்டை சுட்டழித்த அசுரர்கள் சாகும்படி வெட்டிய தீரனே, குகனே, குரத்தி வள்ளியின் மணவாளனே, காவிரி ஆற்றின் நேர் வடக்கில் தடாகங்களில் மலர்கள் மணக்கும் சோலைகள் சூழ்ந்த சுவாமி மலையில் எழுந்தருளிய முருகக் கடவுளே, கருமேகத்து நிற மேனியுடைய மகா காளி என்றும் இளையாள் சக்தி காமனை எரித்தவரின் இடது பக்கமுள்ள பார்வதி பெற்ற பெருமாளே. பாடல் 224. நிலவினிலே இருந்து வகைமலரே தெரிந்து நிறை குழல் மீது அணிந்து குழை தாவும் நிகர் அருவேல் இனங்கள் வரிதர வாசகங்கள் நினைவு அறவே மொழிந்து மதன் நூலின் கலப மனோகரங்கள் அளவு அறவே புரிந்து கனி இதழே அருந்தி அனுராக கலவியிலே முயங்கி வனிதையர்பால் மயங்கும் கபடனை ஆள உன்றன் அருள் கூறாய். உலகம் ஓர் ஏழும் மண்டர் உலகமும் ஈசர் தங்கும் உயர் கைலாயமும் பொன்வரை தானும் உயிரொடு பூதம் ஐந்தும் ஒரு முதலாகி நின்ற உமை அருளால் வளர்ந்த குமரேசா, குலைபடு சூரன் அங்கம் அழிபட வேள் எறிந்த குமர கடோர வெம்கண் மயில் வாழ்வே, கொடு முடியாய் வளர்ந்து புயல் நிலை போல் உயர்ந்த குருமலை மீது அமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள்: நிலவிலிருந்து எடுத்தது போன்று வகை வகையான மலர்களை தெரிந்து எடுத்து நிறைந்துள்ள கூந்தலின் மேல் அணிந்து காதில் குண்டலங்கள் அளவும் பாய்கின்ற ஓமையில்லாத வேல்கள் போன்ற கண்களின் ரேகைகள் விளங்க மொழிகள் இன்னது பேசுகின்றோம் என்று நினைவே இல்லாமல் பேச மன்மதனின் காம சாஸ்திரத்தில் கூறப்பட்ட கலகலப்பான லீலைகள் கணக்கில்லாமல் செய்து விலைமாதர்களிடத்தே மயக்கமுறும் கபடனாகிய என்னை ஆட்கொள்ள உனது திருவருளை தந்து அருளுக.
ஏழு உலகமும் தேவர் உலகமும் சிவபெருமான் தங்கும் உயர்ந்த கைலாயமும் பொன்மலையாகிய மேருவும் உயிர்களும் ஐந்து பூதங்களும் ஆக எல்லாமாக ஒரு முதற் பொருளாகி நின்ற பார்வதியின் திருவருளால் வளர்ந்த குமரேசனே, பதறிய சூரனுடைய உடல் அழியும்படி வேலை செலுத்திய குமரனே, மிக்க கடிய பலம் வாய்ந்த மயில் மீது வாழ்பவனே, மலை சிகரமாய் விளங்கி மேகம் தங்கும் இடம் போல் உயர்ந்த சுவாமி மலையின் மீது அமர்ந்த பெருமாளே. பாடல் 225. நிறைமதி முகமெனும் ஒளியாலே நிறைவிழி கணையெனு நிகராலே உறவு கொள் மடவர்கள் உறவாமோ உனதிரு வடியின் அருள்வாயே. மறை பயிலரி திருமருகோனே மறுவளர் அசுரர்கள் குலக்காலா குரமகள்தனை மணமருள்வோனே குருமலை மருவிய பெருமாளே. பாடலின் பொருள்: பூரண சந்திரன் போன்ற முகத்தின் பிரகாசத்தாலும் வழிகாட்டியாக இருக்க வேண்டிய கண்கள் அம்பு போல செய்யும் போரினாலும் சொந்தம் கொண்டாடுகின்ற மாதர்களின் உறவு ஆகுமோ? ஆகாது என்றபடிக்கு உன்னிரு திருவடிகளை இனியாகிலும் தந்தருள்வாயாக. வேதங்களில் சொல்லப்படும் திருமால் லக்குமியின் மருகோனே, பகைவர்களாம் அசுரர்களின் குலத்தை அழித்த காலனே, குரத்தி வள்ளியை திருமணம் செய்து அருளியவனே, குருமலை திருவேரகம் வீற்றிருக்கும் பெருமாளே. ஓம் சரவணபவ. அனைவருக்கும் நினைத்ததை நடத்தி வைக்கும் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ.